இஸ்ரேல் மீது ராக்கெட் தாக்குதல். இஸ்ரேல் மீது நடந்த ராக்கெட் தாக்குதலில் 10 பேர் உயிரிழந்த நிலையில் அமெரிக்காவிலிருந்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உடனடியாக நாடு திரும்புகிறார். இஸ்ரேல் மீது ஹமாஸ் அமைப்பு தாக்குதல் நடத்திய நாளிலிருந்து இரு தரப்பினருக்கும் இடையேயான மோதல் முற்றியுள்ளது. காசாவை இலக்காக கொண்டு இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் 39,000க்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் பலியாகியுள்ளனர். பலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா இஸ்ரேலை தாக்கி வருகிறது. இந்த நிலையில் இஸ்ரேலின் கட்டுப்பாட்டுக்குள் உள்ள கோலன் ஹைட்ஸ் பகுதியில் கால்பந்து திடலொன்றில் திடீரென நேற்று ராக்கெட் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் குழந்தைகள் உட்பட 10 பேர் வரை உயிரிழந்தனர், பலர் காயமடைந்தனர். தெற்கு லெபனான் மீது வான்வழியே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதில் ஹிஸ்புல்லா பயங்கரவாத குழுவை சேர்ந்த 3 பேர் கொல்லப்பட்டனர். அதற்கு பதிலடியாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஈரானில் பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியேற தடை. ஈரானில் கடுமையான வெப்ப அலை காரணமாக பொதுமக்களை மாலை 5 மணி வரை வீடுகளை விட்டு வெளியே வர அரசு தடை விதித்துள்ளது. அத்துடன் அரசு அலுவலகங்களில் வங்கிகளை மூடவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. ஈரான் நாட்டில் கடந்த சில நாட்களாக கடுமையான வெப்ப அலை வீசி வருகிறது. தலைநகர் தெஹ்ரானில் நேற்று 42 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகிய நிலையில் கடுமையான வெப்பம் காரணமாக அரசு அலுவலகங்கள், வங்கிகள், பொதுத்துறை நிறுவனங்களின் அலுவலக நேரம் நேற்று பாதியாக குறைக்கப்பட்டது. கடுமையான வெப்பத்திலிருந்து மக்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் ஆற்றலை சேமிக்கவும் நாடு முழுவதும் வங்கிகள், அலுவலகங்கள் ஆகியவற்றுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாலை 5 மணி வரை பொது வெளியில் நடமாட வேண்டாம் என மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடும் வெப்ப அலை காரணமாக மின்நுகர்வு அதிகரித்துள்ளதாகவும் கடந்த செவ்வாய்க்கிழமையன்று மின்நுகர்வு 78,106 மெகாவாட் என்ற சாதனை அளவை எட்டியதாகவும் ஈரான் செய்தி நிறுவனம் இர்னா தெரிவித்துள்ளது. ஏமன் விமான நிலையம் மீது அமெரிக்கா ஏவுகணை தாக்குதல். இஸ்ரேல் காசா போரில் ஹமாஸ் அமைப்பினருக்கு ஆதரவாக ஏமனில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செயல்படுகின்றனர். எனவே செங்கடல் வழியாக செல்லும் இஸ்ரேல் மற்றும் அதனுடன் தொடர்புடைய கப்பல்கள் மீது அடிக்கடி அவர்கள் தாக்குதல் நடத்துகின்றனர். இதில் அமெரிக்கா, இங்கிலாந்து உள்ளிட்ட மற்ற நாடுகளின் வணிக கப்பல்களும் சேதமடைகின்றன. எனவே அந்த வழியாக செல்லும் வணிக கப்பல்கள் பாதுகாக்க அமெரிக்கா தலைமையில் ஒரு கூட்டுப்படை உருவாக்கப்பட்டது. இந்த கூட்டுப்படையில் இங்கிலாந்து, ஜெர்மனி உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட நாடுகள் இணைந்தன. இந்த கூட்டுப்படையினர் செங்கடல் பகுதியில் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபடுகின்றனர். மேலும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தினால் உடனடியாக பதிலடி கொடுத்து வருகின்றனர். இதற்கிடையே இஸ்ரேல் டெல் அவிவ் நகரை குறிவைத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் சமீபத்தில் சரமாரி ட்ரோன் தாக்குதல் நடத்தினர்.
இதில் ஒருவர் உயிரிழந்தார், 10க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்தனர். இதனையடுத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மீதான தாக்குதலை தீவிரப்படுத்த உள்ளதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அறிவித்தார். 24 மணி நேரத்தில் மூன்றாவது முறையாக அமெரிக்க படைத்தளம் மீது தாக்குதல். கிழக்கு சிரியாவில் அமைக்கப்பட்ட படைகள் தங்கியிருக்கும் இராணுவ தளம் கடந்த 24 மணி நேரத்தில் மூன்றாவது முறையாக தாக்குதலுக்கு உள்ளாக்கியுள்ளதாக ஊடகங்கள் இன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை தெரிவித்துள்ளன. பெய்ரூட்டை தளமாக கொண்ட அல் மயாதின் செய்தி நிறுவனத்தின்படி டெய்ல் அல் ஜோரிலுள்ள கனோகோ எரிவாயு வயலில் அமைந்துள்ள தளம் 3 முறை ராக்கெட் தாக்குதலுக்கு இலக்கானதாக தெரிவித்துள்ளது. பதிலுக்கு அமெரிக்க படைகள் குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளன. அவர்களின் விமானங்கள் மற்றும் உலங்கு வானூர்திகள் தளம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு மேலே நகர்ந்ததாக அந்த செய்தி நிறுவனம் கூறியது. ராக்கெட் தாக்குதலுக்கு இதுவரை எந்த அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. ஆனால் சமீபத்திய மாதங்களில் இதேபோன்ற சம்பவங்கள் அண்டை நாடான ஈராக்கை தளமாக கொண்ட எதிர்ப்பு குழுக்களால் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஈராக்கிய எதிர்ப்பு குழுக்களும் காசா பகுதியில் நடந்து வரும் போரில் இஸ்ரேலிய ஆட்சிக்கு அமெரிக்கா அளித்து வரும் ஆதரவிற்காக கடும் காயமடைந்துள்ளன.